பக்கத்து வீடிடிந்து சுவர்கள் வீழ்ந்த பாழ்மனை ஒன்றிருந்தது. அந்த பரமயோகி ஒக்கத்தன் விழியாலே அதை நோக்கி ஒரு குட்டி சுவர் காட்டி பரிதி காட்டி அக்கணமே கிணற்றுள்ளத பிம்பங்காட்டி அறிதிகொளோ எனக் கேட்டான். பாரதி சொன்னான், அறிந்தேன் என்றேன். தேசிகன் கை காட்டி, ஒண்ணுமில்லை, கையால குட்டி சுவர் காட்டினான், சூரியன் காட்டினான், கிணற்றுக்குள்ளே அதன் பிம்பம் காட்டினான். இவ்வளவு தான் காட்சி, இவ்வளவு தான் உபதேசம். பாரதி சொல்கிறான், தேசிகன் கைகாட்டி எனக்கு உரைத்த செய்தி செந்தமிழால் உலகத்தோர்க்கு உணர்த்துகின்றேன். குரு எனக்கு வார்த்தை இல்லாமல் சொன்னதை நான் தமிழ் வார்த்தையால தமிழினத்துக்கு சொல்றேன்டா. வாசியை நீ கும்பகத்தால் வலிந்து கட்டி மண் போலே சுவர் போலே வாழ வேண்டும். ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சாதாரணமான விஷயம், பெரிய விஷயம். மண்ணுக்கு எது இயல்பு? திறந்துபட்டு கிடப்பது மண்ணினுடைய இயல்பு. இப்ப வீடு கட்டி வச்சிருக்கிறோமே, என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? மண்ணை நிக்க வச்சிருக்கிறோம். நீ எத்தனை கோடி பணம் செய்து கட்டினாலும் அந்த வீடு இடிந்து தரைமட்டமாக போவது நிஜம். மண்ணினுடைய இயல்பு பறந்துபடுவது, அது ஒரு நாளைக்கு பறந்து படத்தான் போகிறது. அதற்குள்ளே அது பறந்துபடுவதற்கு முன்பாக நீ கட்டிய வீட்டுக்குள்ளே இருந்து வாழ்ந்து ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்கி விட்டு போ. இது சமுதாய செய்தி. இதே போல பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உடம்பு. இதுவும் சேர்ந்து எப்பொழுதும் நிற்காது. இதற்குள்ளே உயிரோடு இருக்கிறாயல்லவா? இதற்குள்ளே உயிரோடு இருக்கிற பொழுது இதற்குள்ளே இறைவனை வருவித்து வாழ வைத்து விடு. அப்பொழுதுதான் இந்த பொய் மெய்யாகும். இந்த உடம்பு பொய்யானது. அதற்கு நம்முடைய தமிழர்கள் என்ன பெயர் வைத்தார்கள்? மெய் என்று பெயர் வைத்தார்கள். ஏன் தெரியுமா? இந்த பொய்யான உடம்புக்குள்ளே மெய்யான கடவுளை கொண்டு வந்து விட முடியும். அதை செய்து விடு. சுவர் இடிந்து போவதற்குள்ளே வாழ்ந்து முடிப்பது போல இந்த வீடு இடிந்து போவதற்குள்ளே இறைவனை உனக்குள்ளே கொண்டு வந்து உட்கார்த்தி வை. இதைத்தான் சொல்லுகிறான். வாசியை நீ கும்பகத்தால் வலிந்து கட்டி, இது பெரிய ரகசியம். எப்படி உடம்பை நாம் நீண்ட காலம் வாழ வைக்க முடியும் என்ற யோக ரகசியத்தை சொல்லுகிறான் பாரதி. அதை மூச்சை கட்டுப்படுத்தினால் உடம்பு நிற்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு மூச்சை அதிகம் விடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உடம்பினுடைய ஆயுள் குன்றும். ஒரு மனித உடல் படைக்கப்படுகிற பொழுதே இத்தனை மூச்சுக்குரிய உடல் என்று இந்த உடல் படைக்கப்படுகிறது என்கிறார்கள் யோக நூலாசிரியர்கள். அதனால் தான் கோபம் காமம் அதிகம் வேண்டாம் என்று உபதேசம் சொல்கிறார்கள். கோபத்திலும் காமத்திலும் மூச்சு வேகப்படும். மூச்சு வேகப்பட வேகப்பட உன் ஆயுளை நீயே குறைக்கிறாய். இந்த மூச்சை நீ கட்டுப்படுத்த முடியும், அதற்கான வழிவகைகள் உண்டு, இங்கு நான் சொல்லவில்லை. அதை சொல்லுகிறான் குரு. வாசியை நீ கும்பகத்தால் வலிந்து கட்டி மண் போலே சுவர் போலே வாழ வேண்டும். கடவுளே இந்த உடம்பாகிய பொய் வீட்டுக்குள்ளே கொண்டு வா. எப்படி கொண்டு வருவது? பாரதியினுடைய மனதிலே கேள்வி. கடவுள் எங்கோ இருக்கிறான் என்கிறார்கள், அவன் ஜோதி வடிவமானவன் என்கிறார்கள். அவனை நான் தொட முடியுமா? அந்த அக்கினியை எனக்குள்ள கொன்ற முடியுமா? நான் பொசுங்கிட மாட்டேனா? இத்தனை கேள்வியும் பாரதி மனதிலே எழும்பின உடனே கூப்பிட்டான் பாரதியை குரு, இங்க வாடா, கிணத்தை எட்டிப்பார்.
கிணத்தை எட்டி பார்த்தால் கோடானு கோடி மைல்களுக்கு அப்பாலே இருக்கிற சூரியன் அந்த நீருக்குள்ளே பிம்பமாக தெரிகிறது. பாத்தியாடா, சூரியன் உள்ள வந்துட்டான். அப்படி நீ நினைச்சால் அந்த சூரியனையும் உனக்குள்ளே கொண்டு வர முடியும். பாரதி கேட்டா, என்ன பண்ண வேணும்? நான் முயற்சிக்கன் பண்றேன், முடியலையே, என்ன பண்ண வேண்டும்? கிணற்றிலே என்ன பார்த்தாய்? கிணற்றுக்குள்ளே இருக்கிற நீரிலே அசைவில்லை, அது பாழுங்கிணறு, அசைவில்லை. அசைவில்லாமல் இருக்க மட்டும் அந்த பிம்பம் தெரியும். அசைத்து விட்டாய் பிம்பம் மறைந்து போய்விடும். உனக்குள்ளே நான் எனது ஆசை என்கின்ற அலைகள் எல்லாம் அடித்துக் கொண்டே இருக்கிறது அல்லவா? அது அடிக்க மட்டும் சூரிய பிம்பம் கிணற்றுக்குள்ளே தெரியாதது போல இறை பிம்பம் உனக்குள்ளே தெரியாது. நான் எனது ஆசை கோபம் காமம் என்கின்ற அலையெல்லாம் அடக்கிவிடு, மனம் என்கின்ற நீர் தெளிவாகிவிடும், இறைவனுடைய பிம்பம் உனக்குள்ளே தெரிவான். இதை சொல்லுகிறான் குரு. விட்டு சொன்னான், பேசுவதால் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் காண்பதுவே ஞானம் என்றான்.